வன்னி விழிப்புணர் பார்வை குறைந்தோர் சங்கத்தினர் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்கள் வருவதற்கிடையிலே அங்கே வீட்டிலே சடங்கு முடிந்து புறப்பட்டு விட்டதால் இங்கே நிற்கின்றார்கள். அவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்துவார்கள். ஒரு சிறிய அஞ்சலி உரையும் ஒன்று செய்வார்கள். அதை நிறைவு செய்து கொண்டு நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம்.
நம்மையெல்லாம் ஆறாத்துயரில் ஆழ்த்திவிட்டு மீளா துயில் கொள்கின்றார் நாங்கள் மயூரண்ணை என்று அழைக்கப்படுகின்ற மகாதேவன் அண்ணன் அவர்கள். அவர் இந்த உலகிலே, இந்த பூ உலகிலே அவதரித்து இந்த தமிழர்களுக்காகவும் இந்த தமிழ் மண்ணுக்காகவும் இந்த கலை இலக்கியத்திற்காகவும் அவர் அரும்பாடுபட்டிருக்கின்றார். அந்த வகையிலே எம்மோடும் இந்த வன்னி விழிப்புணர்வு சங்கத்தோடும் சேர்ந்து பயணித்திருக்கின்றார். அன்றைய காலத்திலே கூட்டுறவு கொள்கையினை வகுத்து குடும்பங்களை ஒன்றிணைத்து கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று இந்த மக்களுக்கு உணர்த்தி அந்த சிக்கன கடன் கூட்டுறவு கொள்கையின் ஊடாக இந்த மக்களை பயணித்து வைத்து அதன் ஊடாக இந்த வாழ்வியல், தமிழர்களின் வாழ்வியல் மேம்பாட்டை மேம்படுத்துவதற்கு அவர் அரும்பாடுபட்டு இருக்கின்றார். இன்று வரை அவர் உழைத்து அதில் வெற்றி கண்டிருக்கின்றார். அந்த மனிதர் இன்று மீளா துயிர் கொள்கின்றார். உண்மையிலே நாங்கள் ஆழ்ந்த கவலைப்படுகின்றோம். எங்கள் உணர்வுகளோடு கலந்து அவர் என்றும் நினைவாக நிலைத்திருப்பார். அப்பொழுது யாழ் மாவட்ட அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்த ராயண்ணன் அவர்கள் தன்னுடைய நினைவு பகிர்வு செய்கின்ற பொழுது அவர் குழப்பத்திலே வந்து கொண்டிருந்த வேளை, இந்த மக்களுக்கான சேவையினை எப்படி செய்வதென்று குழம்பிக் கொண்டு வந்திருந்த வேளை அந்த அலுவலகத்திலே மயூரண்ணன் காத்திருந்ததாகவும், அதாவது மகாதேவன் அண்ணன் காத்திருந்ததாகவும், அவரை கண்டதும் அவருக்கு ஒரு எண்ணம் உதித்ததாம். அதாவது நாங்கள் ஒரு நிழல் அரசாங்கத்தை நிறுவினால் அதை வைத்துக்கொண்டு இந்த மக்களுக்கு சேவை செய்யலாம் என்ற ஒரு எண்ணம் உதித்தது. அது இந்த மயூரண்ணையை பார்த்துத்தான் அந்த எண்ணம் உதித்ததென்றும், அதன் பிறகு அந்த நிர்வாக சேவை என ஒரு நிழல் அரசாங்கம் உருவாக்கப்பட்டது. அதிலே இணைந்து மயூரண்ணன் அவர்களும் சேர்ந்து பணியாற்றி இருக்கின்றார். இந்த சமூகத்திற்கான, அந்த தமிழ் சமூகத்திற்காக தொண்டாற்றி இருக்கின்றார். எமது வன்னி விழிப்புணர்வு சங்கத்தோடும் இணைந்து இந்த சிக்கன கடன் கூட்டுறவு திட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதற்காக அவர் அங்க கிளிநொச்சிக்கு எமது அலுவலகம் வந்து எம்மோடு உறவாடி எமது கணக்கு வழக்குகளை எல்லாம் சரி செய்து அவர் எமக்கு ஊக்கப்படுத்தி அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அவர் பெரிதும் பங்காற்றி இருக்கிறார். அவரோடு நாங்கள் இங்கே வந்து ஏழாலை மேற்கிலே ஒரு பள்ளிக்கூடத்திலே நாங்கள் மாணவர்களுக்கான கண்ணாடி வழங்குகின்ற செயற்திட்டத்தில் கூட நாங்கள் அவரோடு நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். அவர் எப்பொழுதும் இந்த மக்களுக்காக தன்னால் முடிந்த சேவை செய்ய வேண்டும் என்ற கொள்கையோடு அவர் பயணித்திருக்கின்றார். அந்த மனிதர் விதைத்த விதை இன்று ஆலமரமாக வளர்ந்திருக்கின்றது. அவர் இன்று விதையாகி போனாலும் அவர் விதைத்த விதை இன்று விருட்சமாக வளர்ந்து ஆலமரமாக வளர்ந்து நிற்கின்றது. அவருடைய பணி நாங்கள் தொடர்வோம். அவர் விட்டு சென்ற அந்த பணியினை நாங்கள் தொடர்வோம். இந்த மக்களுக்கான, தமிழ் மக்களுக்கான அந்த சேவையினை நாங்கள் தொடர வேண்டும். அதுதான் நாங்கள் அந்த ஆத்மாவுக்கு செய்கின்ற எங்களுடைய கடமையாக இருக்க முடியும். அவரை நெஞ்சிலே சுமந்து எங்கள் பணி தொடர்வோம். அவரது ஆத்மா சாந்தியடைய வேண்டி எமது வன்னி விழிப்புணர்வு சங்கமானது இறைவனை பிரார்த்திக்கின்றது. நன்றி.